கடைசி ஒரு வருஷம், கடைசி 3 வருஷத்தை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் இருக்கும். இப்போ கோல்டு வந்து 60% 70% ஒரு வருஷத்துல வந்திருக்கு. நீங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கும் அதே ரிட்டர்ன் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க டெஃபினட்டா டிசப்பாயின்மெண்ட் உள்ளவங்க. ரிஸ்கி ப்ராடக்ட்டை வந்து எப்போதுமே ஷார்ட் டேர்ம் யூஸ் பண்ணக்கூடாது. கடைசி 15 வருஷம் 20 வருஷம் இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா 15% 12% ஈஸியாக கொடுத்துருக்கு. ஆனால் அடுத்த 15 வருஷம் இதே மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. இப்போ நான் ஒரு ஃபண்டில் வச்சிருக்கேன்னு வச்சுங்களேன், நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்க்குறேன், என்னோட ரிட்டர்ன் வந்து இன்னொரு ஃபண்டோட கம்மியாக இருக்குது, வெளியில் ஒரு ஃபண்ட் இருக்குது.
ம்.
ஸோ நான் என்ன பண்ணுவேன், இந்த ஃபண்டில் நான் எங்கிட்ட இருக்கிற ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதில் போடுவேன், எதிர்கால இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதில் போடுவேன்.
Okay.
இப்போ என்கிட்ட 2 ஃபண்ட் வந்துடும்.
Okay.
இதே மாதிரி பண்ணிட்டே போயிட்டே இருந்தோம் வச்சுங்களேன், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு என்னோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா 30 ஃபண்ட் இருக்கும். இப்போ கோல்டே எடுத்துங்களேன், ஒரு வருஷம் முன்னாடி கோல்டை பற்றி பேசினவங்களோட ஜஸ்ட் ஒரு 2 மாசம் முன்னாடி கோல்டை பத்தி பேசினவங்க ரொம்ப ஜாஸ்தி.
Okay.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ எல்லாரும் எதையாவது பத்தி பேசுறாங்களோ அப்பவே வந்து அது விலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிதான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். எமோஷனலா தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுவே ஒரு எமோஷன் தான்.
Okay.
ஸோ அந்த டைம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா டெஃபினட்டா மார்க்கெட் விழும். ஃபார் எக்ஸாம்பிள் தீபாவளிக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க லாஸாக இருப்பாங்க. ஏன்னா தீபாவளிக்கு அப்புறம் கீழே விழ ஆரம்பிச்சு லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு தான் வருது இந்தியாவில். ஸோ இந்த மாதிரி குறையும் போது அடுத்த 15 வருஷத்துக்கு டெஃபினட்டா இந்த பாஸ்ட் 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வராது அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டியும் தேவை.
Okay.
For example கோல்டே எடுத்துங்களேன். கோல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1990s US gold in US dollar, அதில் வந்து கோல்டு இறங்கிட்டே இருந்தது. ஆனால் கோல்டு INR வந்து ஏறிட்டே இருந்தது. ஏன்னா நம்மளுடைய ருப்பி வந்து வீக்கன் ஆச்சு.
பொதுவாகவே நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்னா, இந்த ப்ராடக்ட்டை விட இந்த ப்ராடக்ட்ல எனக்கு ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிப்போம். அதை பேஸ் பண்ணி தான் டிசைட் பண்றோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ப்ராசஸ்ல நம்ம எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணணுமோ அதெல்லாம் மறந்துட்டு நம்மள நிறைய பேர் எனக்கு ரிட்டர்ன்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு நிறைய ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ப்ராசஸ் சரிதானா? ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்றதுனால நம்ம என்னெல்லாம் டிஸ்அட்வான்டேஜஸ் சந்திக்க போறோம், இந்த ப்ராசஸ்ல நம்ம எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்தோடனே எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், எத்தனை எக்ஸ்ல எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் தாட்டா இருக்கு. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ்ல நம்ம இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி ரிட்டர்ன்ஸை மட்டும் தான் பார்க்கணுமா, இல்லை வேற என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் சார்?
மோஸ்ட்லி மக்கள் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ ஸ்டாக்கோ இல்லை கோல்டோ அவங்க கடைசி ஒரு வருஷம் ரிட்டர்ன் மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த ரிட்டர்ன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் விழ ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ ரிஸ்க்கு பார்க்காம, ரிஸ்க்கு என்னன்னு புரியாமல் லாங் டேர்மில் அந்த ப்ராடக்டோ அந்த கமாடிட்டியோ எப்படி வந்து மேலே ஏறி இருக்கு, மேலே கீழே இறங்கியிருக்கு, அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் புரிதல் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணோம்னா யூஸ்வலாக டிசப்பாயின்மெண்ட்டில் தான் முடியும்.
ஓகே.
அதனால ரிஸ்க்கை முதல்ல பார்த்துட்டு லாங் டேர்மாக அந்த ப்ராடக்டை ஹோல்ட் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டு அதோட ரிஸ்க் என்னன்னு புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்.
ஓகே. இந்த ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்றதுல ரிஸ்க்கை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ரிஸ்க் மட்டும் இல்லாம நம்ம பொதுவா இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணும்போதே டைவர்சிஃபை பண்ணுங்க, கன்சிஸ்டன்டா ஒரு 10 இயர்ஸாவது போடுங்க அப்படின்லாம் சொல்றோம். இது எதுவுமே நான் யோசிக்காம எனக்கு ஷார்ட் டேர்ம்ல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படிங்கறத மட்டும் யோசிக்கும் போது அதுல என்ன சிக்கல்லாம் வரும்?
அதுதாங்க, நம்ம இப்போ கடைசி ஒரு வருஷம் கடைசி 3 வருஷத்தை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் இருக்கும். இப்போ கோல்டு வந்து 60% 70% ஒரு வருஷத்துல வந்திருக்கு. நீங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கும் அதே ரிட்டர்ன் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க டெஃபினட்டா டிசப்பாயின்மெண்ட்க்கு உள்ள வைங்க. அதனால அந்த ஷார்ட் டேர்ம், அதாவது ஒரு ரிஸ்கி ப்ராடக்டை வந்து எப்போதுமே ஷார்ட் டேர்ம்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது கோல்டாக இருந்தாலும் சரி, ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, அது ஒரு லாங் டேர்ம், அது அட்லீஸ்ட் 10 வருஷத்துக்காவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுடைய மார்க்கெட் சைக்கிள்ஸ் மேலே கீழே போகிறது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வரும், உங்களுக்கு இவ்வளோதான் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரும். அதுக்கே வந்து 5-6 இயர்ஸ் ஆகிடும்.
பெரும்பாலானவங்க இங்க எங்க தப்பு நடக்குதுன்னா, நான் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனலா இருப்பேன், இல்ல பேங்க்ல இருப்பேன், இல்ல வேற ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன்ல இருப்பேன். ஸோ இந்த மணி ஹேண்ட்லிங்ல எனக்கு கொஞ்சம் பெருசா நாலேஜ் இருக்கிறது இல்ல. அதனால நான் வந்து யூடியூப்ல இல்ல இன்ஸ்டாகிராம் மாதிரியான விஷயத்துல ஒரு ஃபின்ஃப்ளூயன்சரா ஃபாலோ பண்றேன். அவங்க பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு 15% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், இந்த ப்ராடக்ட்ல நீங்க போட்டீங்க, ஸ்மால் கேப் மாதிரியான விஷயத்துலலாம் 20-25%லாம் சொல்றாங்க. ஸோ அதை ரேண்டமா பிலீவ் பண்ணிட்டு அப்படியே அதை ஃபாலோ பண்றேன், இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பண்றாங்க. இந்த ஃபின்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்றது, அதை அப்படியே எடுத்துக்கிறது சரியா இருக்குமா சார்?
அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா இன்ஃப்ளூயன்சர் ஒரு ரீலெல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு ரீலுங்கிறது என்ன, 30 செகண்ட் 1 மினிட்டுக்குள்ள ஒரு ரீலு. அதை வச்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடாது, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸை டிசைட் பண்ணக்கூடாது. டெஃபினட்டாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அவசரப்படக்கூடாது இன்வெஸ்ட் பண்ணுறது.
ஓகே.
எப்பவுமே இந்த ஃபோமோன்னு சொல்லுவாங்க, எனக்கு நான் இதை மிஸ் பண்ணிட்டேன்னா இது போயிடுமோ, இந்த வாய்ப்பு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டாக இருந்தாலும் சரி, ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, இந்த ஃபோமோக்கு உள்ளானாங்கனாலே இந்த பிரச்சனை தான். உடனே யாராவது எல்லாரும் அதை பற்றி பேசுவாங்க. இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் அதை பற்றி பேசுறாங்கன்னா நானும் அதை பற்றி கண்டென்ட் கிரியேட் பண்ணுவேன்னு கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்த்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இன்வெஸ்ட் பண்ணோம்னா டெஃபினட்டாக அது டிசப்பாயின்மெண்ட்ல தான் உள்ளாகும்.
ஓகே. நல்லா ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டா வேணா இருக்கட்டும், கோல்டு, ஈக்விட்டி, பாண்ட் எதுவா இருக்கட்டும், இந்த ப்ராடக்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எனக்கு இது செட் ஆகுமா அப்படிங்கிறத நான் எப்படி அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கணும்?
அதாவது முதல்ல வந்து எனக்கு என்ன தேவை, என் குடும்பத்துக்கு என்ன தேவை, எனக்கு எப்போ பணம் வேணும், இது ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை என் குழந்தைகளோட ஃப்யூச்சர் படிப்புக்காக இருக்கட்டும், எனக்கு எப்போ பணம் வேணும், அந்த எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிற முதல்ல எஸ்டிமேட் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரிட்டையர்மெண்ட்னா உங்களுக்கு பணவீக்கத்தை பற்றி முதல்ல கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
பணவீக்கம்னா இப்போ உங்களுடைய அத்தியாவசிய செலவு எவ்வளோ, அது பணவீக்கம் அதாவது இன்ஃப்ளேஷன்னால அந்த செலவு எப்படி ஏறிட்டே போகும். அட்லீஸ்ட் 6 to 7% ஒரு எவ்ரி இயர் ஏறுதுன்னு வச்சுங்களேன். ஸோ 20 வருஷம் கழிச்சு எவ்வளோ செலவு இருக்கும், அந்த செலவுக்கு எவ்வளவு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் தேவை, லம்சம் அமௌண்ட் தேவை அப்படிங்கிறத முதல்ல கால்குலேட் பண்ணணும். அதே மாதிரி குழந்தை படிப்புக்குன்னா நீங்கள் டெஃபினட்டாக ஒரு 10% இன்ஃப்ளேஷன், ஸ்கூல் ஃபீஸ் இல்லை மேரேஜ் ஃபீ எக்ஸ்பென்ஸ் எல்லாம் டெஃபினட்டாக 10% இன்ஃப்ளேட் ஆகிட்டே இருக்கும்.
ஸோ அந்த 10% இன்ஃப்ளேஷனில் அடுத்த 10 வருஷம் கழிச்சோ 15 வருஷம் கழிச்சோ அவங்களுக்கு கல்யாணமோ ஸ்கூலோ காலேஜோ எக்ஸ்பென்சஸ் வரும்பொழுது அதுக்கு எவ்வளோ டார்கெட் கார்பஸ், எவ்வளோ பணம் தேவை இந்த ஃபியூச்சருக்கு, அதுக்கு என்ன போர்ட்ஃபோலியோ வேணும், அந்த போர்ட்ஃபோலியோக்கு எவ்வளோ ரிட்டர்ன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் 6% 7% பணவீக்கம் எடுத்துட்டீங்கன்னா அதை விட 2% உங்களுக்கு என்டையர் போர்ட்ஃபோலியோ, நான் சொல்றது ஈக்விட்டிலேருந்து மட்டும் கிடையாது, கோல்டுலேருந்து மட்டும் கிடையாது, பிபிஎஃப்ஓ இபிஎஃப்ஓ அதுலேருந்து மட்டும் கிடையாது, ஓவரால் டோட்டல் போர்ட்ஃபோலியோலேருந்து பணவீக்கத்தோட ஒரு 2% ஜாஸ்தி ரிட்டர்ன் வந்தால் ரொம்பவே போதுமானது. இப்போ 6% 7% நீங்கள் இன்ஃப்ளேஷன் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அதோட 2% 9% 8 10% டேக்ஸ் கட்டிட்டு அவ்வளோ ரிட்டர்ன் வந்தாலே ரொம்ப போதுமானது. ஸோ அதை நீங்கள் டார்கெட்டாக பேஸ் பண்ணி லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் கம்மி. நீங்கள் 15% எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ணல, ஸோ நீங்கள் 10%னா நீங்கள் டிசப்பாயின்மெண்ட்டும் அவ்வளோ அந்த அளவுக்கு கம்மியாக தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத யோசிச்சு பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்.
இன்ஃப்ளேஷனோட ஒரு 2% ஜாஸ்தி ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணாலே போதும்னு சொல்றீங்க. பட் ஒரு 9% தர மாதிரி ஒரு பாண்டோ இல்ல மற்ற விஷயத்துலயோ ஒரு எஃப்டிலயோ நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அது ஒரு வெல்த் கிரியேட் பண்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுமா சார்?
அது எதுல ஆமாம் 9%ங்கிறது நான் சொல்றது டோட்டல் போர்ட்ஃபோலியோ. அதாவது நீங்கள் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, எனக்கு ஈக்விட்டி இவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்தது, கோல்டு இவ்வளோ ரிட்டர்ன், தனித்தனியாக பார்ப்பாங்க. தனித்தனியாக பார்க்காதீங்க. ஓவரால் என்டையர் போர்ட்ஃபோலியோ உங்கள் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் இன்வெஸ்டிங்ல எவ்வளோ ரிட்டர்ன் வரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரிட்டர்ன்லாம் வராது. நீங்கள் நினைக்கிற மாதிரி 15% 12%லாம் கூட வராது. ஏன்னா ஈக்விட்டி வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் 100% இருக்காது, மேக்ஸிமம் ஒரு 50-60% தான் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஃப்டர் டேக்ஸ் உங்களுடைய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 9 to 10% entire போர்ட்ஃபோலியோலேருந்து 9 to 10% வந்தால் ரொம்பவே போதும். ரிட்டையர்மெண்ட்டுக்கு டெஃபினட்டாக போதும். ஏன்னா பணவீக்கம் வந்து ஒரு 6 to 7% இருந்ததுன்னா அதோட ஒரு 2% அது டெஃபினட்டாக போதும்.
ஓகே, நம்ம இண்டிவிஜுவலா ஈக்விட்டிலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ், கோல்டுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ்னு பார்க்க வேணாம்னு சொல்றீங்க. பட் அதை பார்த்தா தானே எனக்கு கம்பேர் பண்ணி இன்னும் எதில் எக்ஸ்போஷர் அதிகப்படுத்தணும், இல்லை வந்து என்னோட குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னா கூட இதுல தான் நிறைய ரிட்டர்ன்ஸ் வரும், இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
<laughs> இல்லை, நியாயமான கேள்வி. பட் என்னன்னா எல்லாத்துலேயுமே நம்மளுடைய எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிறது பெட்டர்.
ஓகே.
இப்போ கடைசி 15 வருஷம் 20 வருஷம் ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா 15% 12% ஈஸியாக கொடுத்துருக்கு. ஆனால் அடுத்த 15 வருஷம் இதே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா நம்ம எக்கானமி டெவலப் ஆக டெவலப் ஆக டெவலப் ஆக நாடு முன்னேற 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 பணவீக்கம் குறையும். பணவீக்கம் எப்போ குறையுதோ அப்போ ரிட்டர்ன்ஸும் குறையும். ஸோ நான் இப்போ பழைய லாஸ்ட் 20 வருஷம் 15 வருஷத்துல நல்ல ரிட்டர்ன் வந்தது, அதே ரிட்டர்ன் நான் எதிர்பார்க்கறது தப்பு. ஸோ கொஞ்சம் கம்மியாக எதிர்பார்க்கணும். அதனால தான் சொல்கிறேன் 10% மேக்சிமம் 12% ஈக்விட்டிலேருந்து எதிர்பாருங்க, அதுவும் டேக்ஸ் கட்டிட்டு. இல்லைன்னா அதுக்கு மேலே போனீங்கன்னா ரிஸ்க் ஜாஸ்தி ஆகும். அப்புறம் உங்களுக்கு அது வரலைன்னா உங்களுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா டிசப்பாயின்மெண்ட். நீங்க என்ன பண்ணுவீங்க, நான் 15% எதிர்பார்க்குறேன்னு வச்சுங்களேன், நீங்க கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க.
நான் ஒரு 12% எதிர்பார்க்கறதுக்கும் 12 15% எதிர்பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த 15% எதிர்பார்க்கிற ஆளு கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுவார், ஏன்னா இது போதும்னு. நான் இப்போ 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு அந்த எனக்கு ரிட்டர்ன் வரலன்னு வச்சுங்க, நான் திருப்பி போய் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அந்த டைம் போனது போனது தான். அதனால கம்மியாக ரிட்டர்ன் எதிர்பார்ப்பு இருந்தால் நான் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணுறது பெட்டர்.
இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சது அப்படின்னா ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு குறையும்னு சொல்றீங்க. இது ஈக்விட்டிக்கும் அப்ளிகபிள் ஆகுமா? ஏன்னா ஈக்விட்டி வந்து ஒரு பிஸ்னஸை டிபெண்ட் பண்ணியிருக்கு, ஒரு கம்பெனியோட க்ரோத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கும் இது அப்ளை ஆகுமா?
ஸோ டெஃபினட்டாக அப்ளை ஆகும். ஏன்னா இப்போ இன்ஃப்ளேஷனை ஒட்டி தான் வந்து கடன் வாங்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டும். இப்போ ஈக்விட்டி, இப்போ கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கடன் வாங்கி தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க பேங்க்லேருந்து கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க்கோட ரிட்டர்ன் வந்தும் ரிட்டர்னும் பணவீக்கத்தோட ஒட்டி தான் ரிலேட்டட்.
ஓகே.
பணவீக்கம் வந்து 6%னா அவங்க எஃப்டி தரது 6.5% 7% தான் தருவாங்க. கடன் கொடுக்குறது மேபி இன்னொரு 6% ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஸோ அந்த கடன் வாங்குறதும் அவங்க கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ல வாங்கினாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட்டும் கம்மியான, எல்லாமே கம்மியாயிடும். ஸோ ப்ரொபோஷனலாக கம்மியாயிடும்.
ஓகே.
ஸோ கண்ட்ரி டெவலப் ஆக டெவலப் ஆக டெவலப் ஆக உங்களுடைய பணவீக்கமும் குறையும், அசட்ஸ்லேருந்து வர ரிட்டர்ன்ஸும் குறையும்.
இன்னொரு நம்ம பேசுறது என்னன்னா, நீங்க ஒரு 9 to 12% மட்டும் ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே அவங்கள லிமிட் பண்ணிடுவாங்கல்ல சார்? கொஞ்சம் அக்ரெசிவா இன்வெஸ்ட் பண்றதை குறைச்சிருவாங்களோ? அப்படி ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம்ல?
நான் மாற்றி பார்க்குறேன். நீங்கள் 15% எதிர்பார்த்தீங்கன்னா தான் அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்க.
ஓகே. ஓகே.
ஏன்னா இது இவ்வளோ போதும்னு நினைப்பீங்க. நிறைய பேர் நிறைய ரிட்டர்ன் எதிர்பார்க்கறதே அதுதான் மெயின். என்னுடைய சம்பாத்தியம் இவ்வளோதான். ஸோ இந்த சம்பாத்தியத்தை நான் வச்சு நான் பணம் பில்ட் பண்ணோம்னா எனக்கு நிறைய ரிட்டர்ன் வேணும்னு சொல்லி தான் அவங்க அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. நான் சொல்றேன், நீங்க கம்மியா எதிர்பாருங்க, எவ்வளவு முடியுமோ உங்களுடைய சம்பாத்தியத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க, இன்கத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அப்புறம் அதை வச்சு இந்த இலக்கா வச்சு அக்ரெசிவா இன்வெஸ்ட்.
ஓகே. இன்கம் இன்க்ரீஸ் பண்ண சொன்னீங்க. ஆக்சுவலா இந்த பாயிண்ட்ல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க குறைவா சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்ல, மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி வந்து நீங்க பணக்காரர் ஆயிரலாம், கோடீஸ்வரன் ஆயிரலாம் அப்படின்னு இப்போ ஒரு கேம்பெயின் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை பேசுறாங்க.
<laughs>
ஸோ ப்ராக்டிக்கலி இது பாசிபிள் தானா சார்?
இல்ல, டெஃபினட்டா முடியும். அதை தப்புன்னு சொல்லக்கூடாது. யாராலையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இப்போ 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு வந்துடுச்சு. எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணோம். ஆனால் பணம் இருந்தால்தான் பணம் பண்ண முடியும்.
ஓகே.
நீங்க அதாவது இந்த பவர் ஆஃப் கம்பவுண்டிங்லாம் சொல்றாங்கல்ல, இவ்வளோ வருஷம் போட்டீங்கன்னா பணம் வரும்னு. பட் உங்க முதல வச்சுதான் பணம். நீங்க 100 ரூபா போட்டீங்கன்னா அதுக்கேற்ற ப்ரொபோஷனலாக தான் அது வெல்த். நீங்க 1 லட்சம் போட்டீங்கன்னா அதோட பெரிய வெல்த் வரும். ஸோ நீங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ முடியுமோ ரெகுலரா இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ முடியுமோ வருஷத்துக்கு வருஷம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்லீஸ்ட் 5% ஏற்றணும்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து 100 ரூபாய் போட்டுட்டு வரேன், ஆனா ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு கன்சிஸ்டன்டா போடுறேன். இன்னொரு பக்கம் ஒருத்தர் 1 லட்சம் போடுறாரு, அந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னா ரெண்டு பேர்ல யாருக்கு ரிட்டர்ன்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு?
அதாவது இது முன்னாடியே சொல்ல முடியாது, அவன் ஒருத்தர் ஒருத்தருடைய மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கு.
ஓகே.
பட் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்றவங்க ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும். அது அவங்க தான் டெஃபினட்டாக வின் பண்ணுறதுக்கு ஈஸி. பட் கம்மியான அமௌண்ட் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த 100 ரூபா 200 ரூபா போடுறவங்க எப்படி எவ்வளோ முடியுமோ வருஷத்துக்கு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது ஆஸ்பெக்ட் என்னன்னா, கொஞ்சம் படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 20 வயசுல வேலைக்கு போறவங்க இருக்காங்க, 22ல இருக்காங்க, சில பேர் 30ல தான் வேலைக்கு போவாங்க. ஆனால் அந்த 30ல வேலைக்கு போனவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஜாஸ்தினால மேபி இன்கம் ஜாஸ்தியாக வரும். ஸோ லேட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களோட இன்கம் ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் மேக்கப் பண்ணிடலாம் அந்த டயத்துக்கு. பட் எதுவாக இருந்தாலும் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியம்.
ரிட்டர்ன்ஸ் சேஸ் பண்ற இன்வெஸ்டரை பத்தி நம்ம பேசும்போது அவங்க செய்யற இன்னொரு தப்பு என்னன்னா, அடிக்கடி ஸ்விட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு ப்ராடக்ட்ல இருந்து இன்னொரு ப்ராடக்ட்டுக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருந்தா கூட ஒரு ஃபண்ட்ஸ்ல இருந்து இன்னொரு ஃபண்ட்ஸ்க்கு மாத்திட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி அடிக்கடி பேலன்ஸ் பண்றது இல்ல ஸ்விட்ச் பண்றது என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் சார்?
அதாவது இதில் இன்னும் பெரிய ரிஸ்க்குன்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஒரு என்ன ப்ராப்ளம்னா, ஒரு போர்ட்ஃபோலியோ பார்த்தா என்ன பண்ணுவாங்கன்னா முழுசாக ரிஸ்க் ஸ்விட்ச் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் ஒரு ஃபண்டில் வச்சிருக்கேன்னு வச்சுங்களேன், நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்க்குறேன், என்னோட ரிட்டர்ன் வந்து இன்னொரு ஃபண்டோட கம்மியாக இருக்குது, வெளியில் ஒரு ஃபண்ட் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுவேன், இந்த ஃபண்டில் நான் எங்கிட்ட இருக்கிற ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதில் போடுவேன், எதிர்கால இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதில் போடுவேன்.
ஓகே.
இப்போ என்கிட்ட 2 ஃபண்ட் வந்துடும்.
ஓகே.
இதே மாதிரி பண்ணிட்டே போயிட்டே இருந்தோம் வச்சுங்களேன், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு என்னோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா 30 ஃபண்ட் இருக்கும். இப்போ எதனால என்னுடைய இப்போ போர்ட்ஃபோலியோவில் கெயின் ஆகுது, எவ்வளோ டைவர்சிஃபிகேஷன் இருக்குது, லார்ஜ் கேப் எவ்வளோ, ஸ்மால் கேப் எவ்வளோ, நிறைய பேருக்கு ஒன்றுமே தெரியாது. அண்ட் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நிறைய ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால திருப்பி திருப்பி அதையே வாங்குவோம். இப்போ லார்ஜ் கேப் ஃபண்டே ஒரு 4 ஃபண்டு வச்சிருக்கிறதுனால பெரிய யூஸ் கிடையாது. அதே மாதிரி மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் நிஃப்டி 500 மாதிரி ஆகிடும், ஒரு மார்க்கெட் மாதிரி, மார்க்கெட் இண்டெக்ஸ் ஃபண்ட் மாதிரி ஆகிடும். அதுக்கு ஒரே ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ரிஸ்க்னா அது ஒரு மாதிரி கிளட்டர்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி கசமுசான ஒரு எந்த ஒரு ஃபோக்கஸே இல்லாத ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த ப்ராப்ளம். நானும் சொல்கிறேன், இதுதான் என்னுடைய இலக்கு, இதுதான் என்னுடைய டார்கெட் கார்பஸ், இந்த அமௌண்ட் தான் எனக்கு தேவை ஃபியூச்சருக்கு. அப்போ இந்த டார்கெட் கார்பஸ்க்கு இந்த போர்ட்ஃபோலியோ போதும்.
ஓகே.
அந்த போர்ட்ஃபோலியோவில் இவ்வளோ லார்ஜ் கேப் இருந்தால் போதும், இவ்வளோ மிட் கேப் இருந்தால் போதும், இவ்வளோ ஸ்மால் கேப் இருந்தால் போதும், மேபி உங்களுக்கு தேவைன்னா கோல்டு, இந்த மாதிரி ஒரு அலோகேஷன் இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக சிம்பிளான போர்ட்ஃபோலியோவை இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
நீங்க சொல்ற மாதிரி என்னோட கோல்க்கு எனக்கு இந்த இந்த அலோகேஷன் போதும் அப்படின்னு செட் பண்ணாலும் அடுத்து ஒரு மாசம் இல்ல 2 மாசத்துலயே வேற ஏதாவது ப்ராடக்ட் பத்தி தெரிஞ்சுப்பாங்க. ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டோமா, இதை இன்க்ளூட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் இருக்கு. இதை எப்படி என்கவுண்டர் பண்ணலாம் sir?
Fear of missing out தான் பெரிய ப்ராப்ளம், எல்லாருக்கும் இது ப்ராப்ளம். இது என்னன்னா, நமக்கு ஒன்னே ஒன்று, எல்லாரும் ஒன்றை பற்றி பேசுகிறாங்கன்னா அப்போ அதை வாங்கக்கூடாதுங்கிற ஒரு ஐடியா வேணும். இப்போ கோல்டே எடுத்துங்களேன், ஒரு வருஷம் முன்னாடி கோல்டை பற்றி பேசினவங்களோட ஜஸ்ட் ஒரு 2 மாதம் முன்னாடி கோல்டை பற்றி பேசினவங்க ரொம்ப ஜாஸ்தி.
Okay.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ எல்லாரும் எதையாவது பற்றி பேசுகிறாங்களோ அப்போவே வந்து அது விலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அதை பற்றி அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிதான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். எமோஷனலாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
Okay.
அதுவே ஒரு எமோஷன் தான். ஸோ அந்த டைம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா டெஃபினட்டா மார்க்கெட் விழும். ஃபார் எக்ஸாம்பிள் தீபாவளிக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ்ல இருப்பாங்க, ஏன்னா தீபாவளிக்கு அப்புறம் கீழே விழ ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த எமோஷனை இன்னொரு எமோஷனை வச்சு தான் ஹேண்டில் பண்ண முடியும். அது வந்து உள்ளிருந்து வரணும், இல்லைன்னா பட்டாது தெரியணும். நிறைய பேருக்கு என்ன பண்ணாலும் அது கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் சோப்புல இருந்து மியூச்சுவல் ஃபண்ட் வரைக்கும் ஃபோமோ வச்சு தான் டார்கெட் பண்ணுவாங்க.
ஓகே.
இது உங்ககிட்ட இல்லை, இதை நீ உங்ககிட்ட இது இருந்தா இது உனக்கு இந்த சந்தோஷம் வரும், இல்லை உனக்கு அதிக லாபம் வரும்னு. அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணுறதுல தான் உங்களுடைய வெல்த் கிரியேஷன் ஜேர்னியே எவ்வளோ எஃபெக்டிவா இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஓகே. அப்போ இப்போ ஐபிஓ சுத்தி நடந்துட்டு இருக்கிற அந்த பஸ் கூட இந்த ஃபோமோனால தான் நடக்குதா சார்?
100%, 100% எல்லாமே அதே தான்.
ஓகே.
அதை இது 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 இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ நீங்க மிஸ் அவுட் பண்றீங்க, உங்களுக்கு இது இருந்தாதான் உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்லதுன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. அதுல இருந்து வரத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். யூஸ்வலா ஒரு 5-10 வருஷத்துல மக்கள் அதை தெரிஞ்சிடும், இதுதான் தப்பு, இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு. ஸோ அது காலம் தான் பெரிய டீச்சர் எல்லாருக்கும்.
பட் நம்ம ஃபோமோக்குள்ள மாட்டிக்கூடாது, நம்ம நம்ம பண்ண டெசிஷன்ல ஸ்டிக் ஆன் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒண்ணு தப்பு பண்ணியிருந்தா அதை நம்ம சரி பண்றதுக்காகவோ இல்ல வேற நல்ல ப்ராடக்ட்டை இன்க்ளூட் பண்றதுக்கோ நம்ம மிஸ் பண்ணிடுவோம்ல சார். அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்?
இல்லை, அதாவது மார்க்கெட்ல வந்து ரிக்ரெட்டுக்கு இடமே இல்லை.
ஓ.
நான் தப்பு பண்ணிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், நான் இப்போதான் 35 வயசுல தான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன், நான் 25 வயசுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இவ்வளோ பணம் செலவழிச்சிருக்கலாம், பணம் வாங்கிருமா, இது பண்ணிருக்கலாம், அக்யூமுலேட் பண்ணிருக்கலாம், இல்லை நான் இந்த ப்ராடக்டை சூஸ் பண்ணிட்டேன், 5 வருஷம் முன்னாடி வேற வேற ஸ்டாக் சூஸ் பண்ணியிருந்தா எனக்கு நிறைய ரிட்டர்ன் வந்திருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ரிக்ரெட்டுக்கு இடமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில். நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு தப்புன்னு தெரிஞ்சா உடனே கரெக்ட் பண்ணிட்டு வேற ப்ராடக்ட்டுக்கு போயிடணும். அதுதான். ஆனா அந்த அந்த சேஞ்ச் வந்து உங்களுடைய கோலுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிற முதல்ல ஒரு புரிதல் இருக்கணும். என்னுடைய கோலுக்கு இந்த ப்ராடக்ட் தப்பு, நான் இன்வெஸ்ட் பண்ண ப்ராடக்ட் தப்பு, மேபி இது சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சேஞ்ச் பண்ணிடுங்க, அதுல எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. பட் என்கிட்ட இது இல்லை, இது இருந்தாதான் எனக்கு முக்கியம், அந்த மாதிரி அந்த ஃபோமோனால நீங்க ப்ராடக்ட் சேஞ்ச் பண்ணீங்கன்னா அதுல தான் ப்ராப்ளம்.
ஓகே. ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறத நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ ரியலிஸ்டிக்கா ஒரு நீங்க ஜென்ரலா சொன்னீங்க இன்ஃப்ளேஷனோட 2% ஓவரால் போர்ட்ஃபோலியோ வந்தா பெட்டர் அப்படின்னு. ஆனா ஈக்விட்டியில இல்ல கோல்டுல அப்படின்னு தனித்தனியா பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டிக்கான ரிட்டர்ன்ஸை இல்ல ரியலிஸ்டிக்கான எக்ஸ்பெக்டேஷனை நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் சார்?
எப்பவுமே வந்து இப்போ ஒரு எவ்வளோ ரிட்டர்ன் வேணும்னா யார் அதுக்கு லிமிட்டே கிடையாது. நீங்க 35% ரிட்டர்ன் வருதுன்னா நான் சந்தோஷமா எடுத்துப்பேன். பட் ஒரு பெஞ்ச் மார்க்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தான் அந்த பெஞ்ச் மார்க் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்க்கு பெஞ்ச் மார்க் வந்து அளவுகோல் வந்து இன்ஃப்ளேஷன் தான். அண்ட் எவ்வளோ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு பார்க்கணும். லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு தான் வருது இந்தியாவில். ஸோ இந்த மாதிரி குறையும் போது அடுத்த 15 வருஷத்துக்கு டெஃபினட்டாக இந்த பாஸ்ட் 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வராது அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டியும் தேவை.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டே எடுத்துங்களேன். கோல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1990s US gold in US dollar, அதில் வந்து கோல்டு இறங்கிட்டே இருந்தது. ஆனால் கோல்டு INR வந்து ஏறிட்டே இருந்தது. ஏன்னா நம்மளுடைய ருப்பி வந்து வீக்கன் ஆச்சு. நம்ம எக்கானமி ஓப்பன் ஆச்சு 1990s. அப்போ ருப்பி வந்து ஃபார் 15-16 ருபீஸ் இருந்த ருப்பி ஓவர் நைட் 35 ரூபா ஆயிடுச்சு.
ஸோ அந்த ருபி வீக்கன் ஆகிட்டே போயிட்டே இருந்தது, 35, 45, 50. ஸோ அதனால கோல்டு ஏறிட்டே போச்சு. 2010 வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்த ட்ரெண்ட் இருந்தது. ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும் கோல்டு யூஎஸ்டிக்கும் கோல்டு ஐஎன்ஆருக்கும் 2010 வரைக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு. 2010லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ருபி ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆயிடுச்சு. ஆல்தோ கொஞ்சம் கொஞ்சமாக அது ஏறிட்டே போனாலும் அந்த அளவுக்கு அந்த 1990ஸோ 2000ஸ்ல ஏறின அளவுக்கு ருபி யூஎஸ் டாலர் கம்பேர் பண்ணும்போது ஏறலை. அதனால கோல்டு யூஎஸ்டியும் கோல்டு ஐஎன்ஆரும் அந்த கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா மோரலஸ் அது மேலே போச்சுன்னா இதுவும் மேலே போகும், கீழே போகும், ஒரே மாதிரியாக ட்ராவல் ஆகும். ஸோ அந்த பீரியட்லேருந்து நம்ம ஃபியூச்சரில் பார்த்தோம்னா பழைய ரிட்டர்ன்ஸ் கோல்டு நமக்கு வராது.
ஓகே.
ஏன்னா நம்ம மோஸ்ட் மெயின் ரீசன் நம்மளுடைய கோல்டுடைய ரிட்டர்ன் வர்றதுக்கு காரணம் ஐஎன்ஆர் கரன்சி, ஃபாரெக்ஸ் தான். அந்த ஃபாரெக்ஸ் வந்து ருப்பி வீக்கராக இருக்கும்போது நமக்கு நிறைய ரிட்டர்ன் வரும். ஸ்ட்ராங்கர் ஆயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு ரிட்டர்ன் வராது. ஸோ அந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அது இருந்தாலே நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கரெக்டாக நம்ம செட் பண்ணுவோம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு டிசப்பாயின்மெண்ட்ஸ் கரெக்ட் ரொம்ப வராது.
ஓகே.
அதுதான் அதனால தான் சொல்கிறேன், பார்த்து பாஸ்ட் அனலைஸ் பண்ணி ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தாலே பெட்டர்.
குளோபலைசேஷன் நடந்ததுனால கோல்டுல என்ன இம்பாக்ட் அப்படின்னு சொல்றீங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல மார்க்கெட் எக்ஸ்போஷர் எல்லாருக்கும் கிடைக்குது. செபி, கவர்மெண்ட் எல்லாருமே அதை எல்லா மக்களுக்கும் எடுத்துட்டு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஸோ இந்த மார்க்கெட் பூமும் இந்தியாவுக்கு கொஞ்சம் புதுசான விஷயமா தான் தெரியுது. ரொம்ப பெருசா எல்லாரும் உள்ள வர்றது அப்படிங்கிறது. இது என்ன மாதிரி இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் சார்?
இது ரொம்ப நல்ல இம்பேக்ட் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் ஹர்ஷத் மேஹ்தா டைம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, ஏர்லி 90ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிளேயர்ஸே ரொம்ப கம்மி. பர்டிகுலர்லி பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இன்க்ளூடிங் கவர்மெண்ட்டே ரொம்ப ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ண. பட் அது வந்து மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Okay
இப்போ வந்து 2008 வரைக்கும் ஃபாரின் பிளேயர்ஸ், அவங்க ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கிராஷ் ஆகிடும் மார்க்கெட்டு. அவங்க உள்ள வந்தாங்கன்னா பயங்கரமா பூம் ஆகும். அந்த மாதிரியான ஒரு டிபெண்டன்ஸ் நமக்கு கம்ப்ளீட்டா போயிடுச்சு. இப்போ நம்ம கண்ட்ரி வந்து நம்மளுடைய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது பெரிய கம்பெனிஸ் இன்க்ளூடிங் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், நம்மளுடைய எஸ்ஐபி பணம்லாம் வந்து அது டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட், அதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் மார்க்கெட்ல இருக்கு. அந்த பணம் வந்து கண்டினியூஸா இருக்கு. அவங்க திடீர்னு எடுக்க மாட்டாங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அவங்களோட ஒரேடியா எடுத்துட போறது இல்லை. அதனால மார்க்கெட் ஸ்டேபிளா இருக்கு.
okay
இதுல என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, மார்க்கெட் ஸ்டேபிள் ஆனதுனால நமக்கு பெரிய லாசஸ் வராது. ஆனால் மார்க்கெட் ஸ்டேபிள் ஆனதுனால ரிட்டர்ன்ஸும் கம்மியாயிடும்.
okay okay
கண்ணா பின்னான்னு மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகாது. இப்போ அதனால ஸோ நல்ல விஷயம் தான். ஸோ நிறைய பேர் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணுறதும், வேற ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், கம்பெனிஸாக இருக்கட்டும், அதனால மார்க்கெட் ஸ்டேபிள் ஆகிடும். பெரிய கிராஷஸ் நம்ம அவாய்ட் பண்ணலாம். பட் ரிட்டர்ன்ஸையும் நம்ம கம்மியாக எதிர்பார்க்கணும். அதனால
ஓகே. நிறைய பிளேயர்ஸ் உள்ள வரதுனால ரிட்டர்ன்ஸ் கம்மியாகும் அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி சார் அந்த ஈக்குவேஷன்?
ஆமாம், அது எப்படின்னா எடுக்க மாட்டாங்க வெளியில.
ஓகே
இந்த பணம் ஸ்டேபிளா இருந்துட்டே இருக்கும். இப்போ ரொம்ப ஃபியூ பிளேயர்ஸ் தான் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் அர்ஜென்டினா மார்க்கெட்லேயே அர்ஜென்டினா மார்க்கெட் கண்ணா பின்னான்னு ஃபிளக்சுவேட் ஆகும். ஏன்னா மெயின் ட்ரேடர்ஸ் யூஎஸ்ல உட்காந்து ட்ரேட் பண்ணுவாங்க. அர்ஜென்டினா மக்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து யூஎஸ் ட்ரேடர்ஸ் வந்து டிக்டேட் பண்ணுவாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா கண்ணா பின்னான்னு ப்ரைஸ் ஏற்ற முடியும். நினைச்சாங்க அவங்க எனக்கு இது பணம் இந்த வேண்டாம் அப்படின்னா புல் அவுட் பண்ணாங்கன்னா கட கட கடன்னு இறங்கிடும் மார்க்கெட். பட் நமக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளம் கிடையாது. நமக்கு டொமஸ்டிக் கம்பெனிஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து ஸ்டேபிளாக அந்த பணம் அங்கேயே மார்க்கெட்லேயே இருக்கும். ப்ளஸ் எஸ்ஐபி வேற இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு மார்க்கெட்டில். என்ன ஆனாலும் சரி, எந்த குளோபல் எக்கானமியாக இருந்தாலும் சரி, அதனால மார்க்கெட் ஸ்டேபிளாக இருக்கும். பாண்ட் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்.
இப்போ டொமஸ்டிக் பிளேயர்ஸ் மார்க்கெட்டை சப்போர்ட் பண்றாங்க, பேக் பண்றாங்க அப்படின்னா ஒரு கிராஷ் வந்தா கூட ஃபுல்லா வந்து இந்தியன்ஸ் தான் எடுத்துக்க போறாங்க, இல்ல இந்தியன் எக்கானமியை தான் அது இம்பாக்ட் பண்ண போகுது. ஸோ இது கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் நோட்டா கூட பார்க்கலாம்ல சார்?
நெகட்டிவ் நோட்னா கிராஷ் வராமல் இருக்காது. இப்போ உங்களுக்கு ஈக்விட்டி வந்து பணவீக்கத்தை பீட் பண்ணோம்னா அது ஃப்ளக்சுவேட் ஆனால் தான் உங்களால் பீட் பண்ண முடியும். அது ஸ்டேபிளாக இருந்தால் டெஃபினட்டாக அது வராது. அப்புறம் அதுவும் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மாதிரி ஆகிடும். அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்க தான் தெரியும். ஒரு பயம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட், அந்த கோவிட் வரப்போகுது, இந்தியாவுக்கு வரப்போகுதுங்கிற அந்த பயத்திலேயே மார்க்கெட் சரிய ஆரம்பிச்சிருச்சு. பட் ஓகே, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு திருப்பி வந்துருவாங்க மக்கள். ஸோ அந்த மாதிரி பயம் ப்ளஸ் திடீர்னு ஒரு ஆப்டிமிசம் வர்றது நார்மல் தான். அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இல்லைன்னா அது மார்க்கெட்டே கிடையாது.
ஓகே ஓகே, ரிட்டர்னை சேஸ் பண்ணாம மார்க்கெட்டை எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பேசணும். ரிட்டர்ன்ஸ் இல்லை அப்படின்னா நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை சூஸ் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்களை வச்சு இந்த ப்ராடக்ட்டை நான் சூஸ் பண்ணணும் சார்?
அதாவது எனக்கு இது தேவையா, என்னுடைய கோல் என்ன, அந்த கோலுக்கு இது தேவையா? அதாவது மக்கள் என்ன மிகப்பெரிய தப்பு இன்வெஸ்டர்ஸ் பண்றாங்கன்னா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இன்வெஸ்ட் பண்றோம், எதுக்கு இன்வெஸ்ட் பண்றோம், இது கேட்கறவங்களும் அதை படிக்கிறது இல்லை, பதில் சொல்றவங்களும் அதை கேட்கறது இல்லை. பதில் சொல்றவங்க வந்து நீ எதுக்கு இதை இன்வெஸ்ட் பண்றேன்னு கேட்கணும். ஒரு 4 கேள்வி கவுண்டர் கொஸ்டின் கேட்டுட்டு தான் ஃபைனலா இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறத சொல்லணும். ஒரு 10% இன்வெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு கேஷுவலா நம்ம சொல்லக்கூடாது. அது இர்ரெஸ்பான்சிபிள், இன்ஃப்ளூயன்சரா இருந்தாலும் சரி, அட்வைசரா இருந்தாலும் சரி. ஸோ முதல்ல வந்து ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியணும். முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாமே அந்த கோல் தான். இந்த கோலுக்கு, என்னுடைய தேவைக்கு, என்னுடைய ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கு, இந்த செலவுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சரியா அப்படின்னு நம்ம உள்ளிருந்து நம்ம முதல்ல நம்மளை கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் கடைசி ஸ்டெப்பு தான் அந்த ப்ராடக்ட்.
ஓகே,
முதல் ஸ்டெப் ப்ராடக்டா வச்சோம்னா எல்லாமே ப்ராப்ளம் தான்.
மார்க்கெட்ல இன்னைக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. சரியான ப்ராடக்ட்டை எப்படி சூஸ் பண்றது அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்தது. ஸோ அதை ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.